மைனர் பொண்ணுங்க கிட்ட இருந்து கருமுட்டி எடுக்கிற ஹாஸ்பிட்டலை சீல் வச்சு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப நிறைய பிரான்ச் ஓபன் பண்ண போறதா விளம்பரம் கொடுத்திருக்கிறத தருணிகா பார்த்துட்டு இப்ப லாவண்யா கிட்ட சொல்றாங்க. இப்ப பாதிக்கப்பட்ட பொண்ணு கிட்ட ஹாஸ்பிட்டல் பத்தி விசாரிக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு மேஜர்னு ஆதார் கார்டுல பொய்யான வயசு போட்டிருப்பாங்க. ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லையோன்னு யோசிக்கிறாங்க. ஆனா அந்த சின்ன பொண்ணும் அப்படியெல்லாம் கிடையாது, ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க தான் மைனர் பொண்ணுங்களா வேணும்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை, செக்ஷுவலா ஆக்டிவா இருக்கணும்னு என்கிட்ட என் ஸ்டெப் ஃபாதரே தப்பா நடந்துட்டாருன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தருணிகா ஃபீல் பண்றாங்க. இப்போ இவங்கள ஒரு லாரி ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி வருது. ஜஸ்ட் மிஸ்ல தான் உயிர் தப்பிக்கிறாங்க. மினிஸ்டரோட லாயரோ தருணிகா கிட்ட இந்த ஹாஸ்பிட்டல் கேஸ்ல நீங்க தலையிடாதீங்க, அதான் உங்களுக்கு நல்லதுன்னு வார்ன் பண்றாரு. தருணிகாவை இப்ப லாயர் கிட்ட இதை பத்தி சொல்றாங்க. கண்டிப்பா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்ப்பா நம்ம ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்னு சொல்றாங்க. தருணிகாக்கு ஹரி பாதாம் மில்க் வாங்கி தராரு. காலேஜ் டேஸ்ல இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அடிக்கடிக்கு குடிப்பாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் டேஸ்ல லவ் பண்ணியிருந்திருப்பாங்க. தருணிகா அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வரதால ஜெயிலுக்கு பசங்களை கூட்டு போய் பார்க்கணும்னு மாமியார் சொல்றாங்க. ஆனா தருணிகாவோ ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, என் பசங்களை அனுப்ப மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. தருணிகாக்கு அவங்க ஹஸ்பண்ட் ஒரு டைமண்ட் நெக்லஸ் கிஃப்டா கொடுத்திருப்பாரு. இப்போ இவர் மேல புதுசா ஒரு லஞ்சம் வாங்கின கேஸ் போட்டிருக்கிறதால இந்த நெக்லஸோடைய பில் இருக்குதான்னு ஃப்ரெண்ட் கேக்குறாரு. இந்த டைமண்ட் நெக்லஸோட பில்லுல கஞ்சா கடத்துற ஒருத்தனோட பேரு தான் இருக்கும். அப்பதான் இது லஞ்சமா வந்த நெக்லஸ்ன்னு தெரிஞ்சு இப்ப ஹஸ்பண்ட் மேல கோவமா இருக்காங்க. தருணிகாக்கு தெரியாம மாமியார் பசங்களை கூட்டிட்டு பையனை பாக்கிறதுக்காக ஜெயிலுக்கு போறாங்க. அப்பாவே நினைச்சு பொண்ணு சரியா சாப்பிட மாட்றானோ தருணிகா இப்ப பசங்களை சரியா கவனிச்சிக்க மாட்றா, ஹரி கிட்ட தான் ரொம்ப பேசுறா, போன் வந்தாலே மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கா, லேட் நைட்ல வரான்னு ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுக்குறாங்க. தருணிகாவை மாமியார் ஜெயிலுக்கு பசங்களை கூட்டு போன விஷயம் தெரிஞ்சிருது. இப்ப அவங்கள பயங்கரமா பிடிச்சி திட்டி விட்டுடுறாங்க. உமருக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம், எப்படியாச்சும் தக்க வச்சுக்கணும்னு இப்ப லாவண்யா கிட்ட சில வீடியோ போட்டு காட்டுறாரு. ஹாஸ்பிட்டல் இருக்க நர்ஸும் சரி, அங்க இருக்க ஆம்புலன்ஸ் டிரைவரும் சரி, சின்ன பொண்ணுங்களா வேணும், அப்பதான் கருமுட்டை ஹெல்த்தியா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப இந்த வீடியோ பார்த்து இவங்க பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த ஒரு எவிடன்ஸ் போதும் நம்ம ஹாஸ்பிட்டல் இழுத்து மூடுறதுக்குன்னு. தருணிகா ஜெயில இருக்க ஹஸ்பண்ட் கிட்ட இப்ப வீடியோ கால் மூலமா பேசுறாங்க. அவரும் சீக்கிரமா என்ன வெளியே கொண்டு வா, இல்லைன்னா ஜெயிலே வச்சு என்ன போட்டு தள்ளிடுவாங்க. தருணிகாவையும் அவங்க லா ஃபர்ம்ல இருக்கிற அட்வொகேட்ஸ் இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்துல தலையிட வேணாம்னு வார்ன் பண்றாரு. ஏன்னா இவர் நிறைய அரசியல்வாதிகளுக்கு அட்வொகேட்டா இருந்திருப்பாரு. ஆனா தருணிகாவை கோவப்பட்டு நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. ஹஸ்பண்ட் இப்ப தருணிகா கிட்ட நீ அந்த ஹரி கூட சேர்ந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் இல்லாததால இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சுத்திட்டு இருக்கீங்க, அதனால தானே நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. இப்ப இவங்களோ அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்லைன்னு கோவப்பட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இவங்க அப்செட்டா இருக்கிறத பார்த்து ஹரி என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. ஆனா தருணிகாவோ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி.